காலையில் பாரி ஆயத்தமானவுடன் குருதியாட்டுக்குச் செல்லும் முன்னர் ஆதிரையைக் கண்டு செல்ல அறைக்குச் சென்றான். மருத்துதவிகள் இருவர் வெளியே வர அவர்களை வணங்கிவிட்டு உள்ளே நுழைந்தான். ஆதிரையுடன் இருந்த பெண்கள் வெளியேற பாரி அன்னையின் அருகே சென்றமர்ந்தான். கொல்லிமலைத் தலைவனின் மகள் வெண்பா. அறிவை மிஞ்சும் அழகு படைத்தவள். அழகை விஞ்சும் அறிவு படைத்தவளாம். இரண்டையும் மிஞ்சும் வீரம் படைத்தவளாம். நீ திரும்பிய பின்னர் அவளைச் சென்று பார்த்து வரலாமா? என்றாள் ஆதிரை. பாரி சிரித்தான். போரைப் பற்றி பேசாமல் நீங்கள் வேறு பேச்சைப் பேசுவது நான் குழப்பத்தில் இருப்பேன் சமநிலைப்படுத்த வேண்டும் என்பதாலா? என்றான். உன் முகமே உன் தெளிவைக் காட்டுகிறது. எனக்குப் பின்னர் உன்னை நெறிப்படுத்தவும் வலுப்படுத்தவும் ஒரு பெண் தேவை என்பதால் கூறினேன். வேறொரு பெண்ணை நான் பறம்பிலேயே பார்த்திருந்தால் என்ன செய்வீர்கள்? என்றான் பாரி சிரிப்புடன். காதல் மலரும் மனதுக்கு சிறகுகள் முளைக்கும். சிறகு முளைத்த மனது நிலை கொள்ளாது தவிக்கும். தவிக்கும் மனதின் களிப்பில் விழிகள் சுடரும். சுடரும் விழிகள் முகத்தைப் பொலிவேற்றும். உன் முகம் அப்படி எதையும் வெளிப்படுத்தவில்லையே. மேலும் மாளிகையை விட்டு விலகாமல் நீ என்னையல்லவா சுற்றி வருகிறாய் என்று சிரித்தாள் ஆதிரை. அப்போது வாரியன் அறையினுள் நுழைந்தார். வாருங்கள் என்றான் பாரி. இன்றிரவு கொற்றவைக்கு குருதியாட்டுச் சடங்கு நடத்துவதைப் பற்றி பேச வந்தேன் என்றவர் தொடர்ந்து, நேற்றிரவு காடைக்குடித் தலைவனிடம் கூறி பறம்பிலிருக்கும் முன்னூறு ஊர்களின் வீரர்களுக்கும் உடனடியாக புறப்பட்டு மாயன் மலையை சென்றடையுமாறு தகவல் அனுப்பிவிட்டேன் என்றார். வைகலானின் மகன்கள் பற்றி ஏதும் தெரிந்ததா? என்றான் ஆதிரை வாரியனை பார்த்து. இன்னும் இல்லை என்றார் தலைகுனிந்தபடி. அனைவரும் சற்று அமைதியாக இருக்க சூழலை மாற்ற நினைத்த பாரி, மாளிகைக்குள் தகவல் கொண்டு வரும் உங்கள் காடைக்குடி யார்? என்று ஆதிரையை பார்த்து சிரித்தான். உன் தந்தையிடம் கற்றது. ஒரு குடியின் பலம் தகவல் சேகரிப்பே. நாம் கண்ணயரும் வேளையில் பகைவன் தன் ஆயுதத்தை தீட்டுகிறான் என்றாள். ஆதிரையின் உடல் கொற்றவை பூசைக்கு தாங்காது என்று நினைத்தாலும் நீங்கள் கொற்றவை களம் வருகிறீர்களா? என்றான். உடல் ஒத்துழைக்காது என்றாள் ஆதிரை. கொற்றவையுடன் உனது தாய்க்குள்ள மனவருத்தம் தெரியுமா? என்று வினவினார் வாரியன். மனவருத்தமா? என்றான் பாரி அதிசயித்தபடி. ஆமாம் என்று கூறி வாரியன் சிரிக்க ஆதிரை புன்னகைத்தாள். ஆதிரையின் சிந்தனைகள் பறம்பை தாண்டியது.